Credit Card வாங்குற சிஸ்டத்தை அவாய்ட் பண்ணிக்கணுங்க. தேவையில்லாமல் நம்ம அந்த கார்டை வந்து நம்ம வாங்கும்போது என்ன ஆகும்னு சொன்னாங்க, நீங்கள் கந்து வட்டிக்கு என்ன கொடுக்குறீங்களோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, அதை விட அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் நீங்கள் வந்துங்க. அது பர்சனல் லோனாக இருந்தாலும் சரிங்க, கிரெடிட் கார்டாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் பே பண்ண வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே இருப்பீங்க.
கிரெடிட் கார்டே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா எப்படி?
கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதை நல்லா யூஸ் பண்ணுறவங்க தெளிவாக யூஸ் பண்ணணுங்க. அதில் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க. இந்த பெட்ரோல் போடுறதுல கூட நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க அதுலங்க. அதை நல்லா புரிஞ்சுங்க, எது எதுலெல்லாம் ஆஃபர் வருங்க. சிறுக சிறுக சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தங்கத்தில் இருக்குங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்குது. இன்றைக்கி ஐம்பது ரூபா கூட நல்ல பங்குகள் இருக்குங்க. நீங்கள் அதை வாங்கி போட ஆரம்பிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, அது ஒரு காலகட்டத்தில் அவங்க கொடுக்குற டிவிடெண்ட் போனஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லட்சங்களை தாண்டி நினைக்க முடியாத சில கோடிகள் கூட உங்கள் கைக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கலாம். சேவிங்ஸ்ன்றது எப்படி இருக்கணும்னா, ஆயிரம் ரூபாய் தான் சேர்க்கணும், ரெண்டாயிரம் ரூபாய் தான் சே இப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஐம்பது ரூபாவில் ஆரம்பிங்க, ஐம்பது ரூபாவில் ஆரம்பிங்க. ஐம்பது ஐம்பது ரூபாவா சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிருங்க. சென்னையில் ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்து வீடு வாங்குறதுக்கு பதில் ஏதாவது ஒரு பக்கம் தேனி பக்கமோ இல்லை வேறு பக்கமோ பொள்ளாச்சி பக்கமோ போய் ஒரு தோப்பு வாங்கி போடுங்க. இப்போ அங்கே போய் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு ரெவன்யூ வருங்க. இன்றைக்கி எல்லாருமே அந்த பக்கம் நகர்ந்து போயின்னு இருக்காங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு ரெவன்யூ வருங்க. இன்னொன்றுங்க, நீங்கள் ரியல் எஸ்டேட் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒன்றும் பூம் ஆயில்லைங்க. ஒரே வருஷத்தில் அப்படியே டபுள் ஆகிட போகிறது இல்லைங்க. ஆனால் நீங்கள் தோப்பு பக்கம் அந்த பக்கம் போனீங்கன்னா கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே இருக்குங்க. நீங்கள் ஆறு லட்ச ரூபா காருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா கட்ட போகிறீங்கன்னா அது எதுக்குங்க? நீங்கள் கஷ்டப்படுற காசை யாரோ ஒருத்தருக்கு வந்துங்க இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் வந்து பே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சின்ன உதாரணங்க, பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாக் வந்துங்க ஆயிரம் ரூபாயில் இருந்ததுங்க. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எட்டாயிரம் ரூபாய் போயிடுச்சுங்க. இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்டாக் எப்படி எட்டாயிரம் ரூபாய் போச்சு தெரியுங்களாங்க? அந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் எட்டாயிரம் ரூபாய் கிடச்சிதுங்க. யாரெல்லாம் அந்த பஜாஜ் ஃபினான்ஸில் போய் கடன் வாங்கினாங்களோ அவங்க காசு தான் இவ்வளோ பெரிய பணமாக மாறிச்சுங்க. பெரிய கார்ப்பரேட் உலகத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. கொடுத்த பணத்தை திரும்பி வாங்கிடுவாங்க ஒன்று, இன்னொன்று கடன் ஆக்கிடுவாங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Savings அப்படிங்கிறதே நார்மலாவே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்றாங்க இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல நிறைய பேர். அதுவும் ஃப்ரெஷர்ஸா இருப்பாங்க, மினிமம் பதினஞ்சாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க. இந்த பக்கம் அதே ஃப்ரெஷர்ஸா இருப்பாங்க, ஐடில ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா மினிமம் சேலரி அவங்களுக்கு தேர்ட்டி கே ஃபார்ட்டி கே அப்படி இருக்கும்ல. ஸோ ரெண்டு பேருக்குமே credit card யூஸ் பண்ணும் அப்படிங்கிறது ஒ- ஒரு ஒரு மாடலாவே மாறிடுச்சு. இப்போ அது ஒரு ஃபேஷனாவே ஆயிடுச்சு. ஸோ அப்போ credit Card அப்படிங்கிறது எந்த சேலரி இருக்கவங்க யூஸ் பண்ணலாம்? முதல்ல credit Card யூஸ் பண்ணலாமா நம்ம?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட அடி அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபான்றதே இன்றைக்கி வந்து பேசிக்காக எல்லா கமிட்மெண்ட்டையும் கம்ப்ளீட் பண்ணுமான்னா கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லைங்க. அதுக்கும் கீழே சம்பளம் வாங்குறவங்க தான் இங்கே வந்து அதிகப்படியா இருந்திருக்காங்க. இப்போ அவங்களை வந்து சேமிப்புக்குள்ள கொண்டு வரணுங்க. ஏன்னா சேமிப்பு நான் நெறைய இடத்துல சொல்றதுங்க, சேமிப்பு தான் வந்துங்கன்னா நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த போற ஒரு இடம்ங்க. சேமிக்க பழகலன்னு சொன்னா, நம்ம எந்த நிலையில இருக்கிறோமோ, அதே நிலையில தான் கடைசி வரைக்கும் இருக்க வேண்டிய வாய்ப்புகள் வந்து உருவாகுங்க. அப்போ இருபத்தஞ்சாயிரம்ன்றதே இன்னைக்கு வந்து கண்டிப்பா அ பத்துமான்னா கண்டிப்பா பத்தாதுங்க. பட் ஆனா அவங்களும் சேமிப்புக்குள்ள வரணுங்க. இப்ப அவங்களும் சேமிப்புக்குள்ள வரணும்னு சொன்னாங்க, கண்டிப்பா இந்த Credit Card வாங்குற சிஸ்டத்தை அவாய்ட் பண்ணிக்கணுங்க. ஏன்னா நம்மளோட சேலரி வந்து ரொம்ப கம்மியா இருக்குங்க. அப்ப தேவையில்லாம நம்ம இந்த கார்ட வந்து நம்ம வாங்கும்போது என்ன ஆகும்னு சொன்னாங்க, நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ண வேண்டிய கட்டாயத்துக்குள்ள நீங்க வந்துருவீங்க. இப்ப இஎம்ஐ கார்டே வந்துங்க நல்லதா, கெட்டதான்ற அனலைஸ் எல்லாம் நெறையா போயிருச்சுங்க. இப்ப எந்த ஒரு சிஸ்டத்துக்குள்ளயும் நம்ம வந்துங்க சொன்னபடி நிக்கிறது கிடையாது ஃபர்ஸ்ட்டுங்க. Credit Card நான் வாங்குறேங்க. Credit Card என்ன சொல்லியிருக்கு? முப்பது நாள்ல நீ பே பண்ணிட்டீன்னா உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லன்னா, நெறைய பேர் முப்பது நாள்ல பே பண்றது கிடையாதுங்க. அதுல இருக்கிற எந்த அட்வான்டேஜும் வந்து யூஸ் பண்றாங்களான்னு சொன்னா, கண்டிப்பா யூஸ் பண்றதில்ல. ஆனா முதல் வாங்கும்போது மட்டும் நினைப்பாங்க, கண்டிப்பா இந்த சிஸ்டம் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்ன்ட்டுங்க. பட் ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காவே அவங்களுக்கு தெரியாமலே அது வந்து கைமீறி போயிடுங்க. கைமீறி போம்போது என்ன ஆகும்னா, நீங்க கந்து வட்டிக்கு என்ன கொடுக்குறீங்களோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, அத விட அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் நீங்க வந்துங்க, அது பர்சனல் லோனா இருந்தாலும் சரிங்க, கிரெடிட் கார்டா இருந்தாலும் சரிங்க, நீங்க பே பண்ண வேண்டிய கட்டாயத்துக்குள்ள இருப்பீங்க. இன்னைக்கு நீங்க ஒரு நூறு பேர போய் சர்வே பண்ணி பாருங்க. அதுல தொண்ணூத்தி ஒன்பது பேர் பார்த்தீங்கன்னா, அந்த கிரெடிட் கார்டை நான் சரியான முறையில பயன்படுத்தணும்னு சொன்னவங்க இருக்கவே மாட்டாங்க. ஒரே ஒருத்தர் யாருன்னா சொல்லியிருப்பாருங்க, நான் சரியா பயன்படுத்துறேன்னு. அப்ப தொண்ணூத்தி ஒன்பது பேர் பார்த்தீங்கன்னா, நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத சிக்கலுக்குள்ள தான் போய் மாட்றாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி ரொம்ப கம்மியான அமௌண்ட்ல நம்ம சேலரி வாங்கிட்டு இருக்கோம்னா, கம்மியான அமௌண்ட் மட்டும் இல்லங்க. எந்த அமௌண்ட்ல நம்ம சேலரி வாங்கிட்டு இருந்தாலும் சரிங்க, தேவையற்ற கடன் அட்டையை வந்து நம்ம வச்சுக்கிறது வந்து நமக்கு பிரச்சனைய தான் நமக்கு வந்து குடுக்குங்க.
இப்ப Credit Card இல்லாம நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு நமக்கு நெறைய வழி இருக்கு. இப்ப கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு, பேங்க்ல சேவிங்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பாசிபிளா இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல? நான் சேவ் பண்ணி நான் வந்து அ ஒரு விஷயம் வாங்குறேன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பாசிபிளா இருக்கு?
கண்டிப்பா இருக்குங்க. அதாவது ச அ ச சேமிப்புன்றது ஒரு பெரிய கலைங்க. சேமிக்கிறதுக்கு வந்து மனசு தான் இருக்கணுங்க. அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம்ங்க. இன்னைக்கு நெறைய வாய்ப்புகள் இருக்குங்க. டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆயிருச்சுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில பார்த்தீங்கன்னா, தங்கம் வாங்கலாம், இல்ல இடம் வாங்கலாம். இதை தாண்டி நீங்க வேற எதுவும் சேமிப்புக்குள்ள போ முடியாது. இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட் இருக்குங்க, மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குங்க, கிரிப்டோ கரன்சி இருக்குங்க. நெறைய மெத்தட்ஸ் வந்து இன்னைக்கு வந்து வந்துருச்சுங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஐநூறு ரூபாங்க ஸ்டாக். இப்ப பார்த்தீங்கன்னா, எ சாதா உதாரணத்துக்கு சொல்றேன். எல்ஐசி ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா, போன வருஷம் ஐநூறு ரூபால இருந்ததுங்க. இப்ப ஆயிரம் ரூபால இருக்குங்க. நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த பிசினஸ் உங்களுக்கு ஒரு வருஷத்துல லாபம் குடுத்திருக்கும்? ஐநூறு ரூபாய் போட்டிருந்தா இன்னைக்கு ஆயிரம் ரூபாங்க. அஞ்சாயிரம் ரூபாய் போட்டிருந்தா இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டிருந்தா ஒரு லட்சம் ரூபாங்க. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இருக்கிறதுலயே சிறுக சிறுக சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தங்கத்தில் இருக்குங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்குது. இன்றைக்கி ஐம்பது ரூபா கூட நல்ல பங்குகள் இருக்குங்க. நீங்கள் அதை வாங்கி போட ஆரம்பிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, அது ஒரு காலகட்டத்தில் அவங்க கொடுக்குற டிவிடெண்ட் போனஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லட்சங்களை தாண்டி நினைக்க முடியாத சில கோடிகள் கூட உங்கள் கைக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கலாம். அதுவும் சின்ன வயசில் வந்து இருபது வயசு, இருபத்தி ஒரு வயசு, இருபத்தி ரெண்டு வயசுலலாம் வேலைக்கு போகிறவங்க நான் நிறைய பார்த்துருக்கேங்க. இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்லேருந்து ஆரம்பத்துலேருந்தே அந்த சேமிக்கிற பழக்கத்தை அவங்க வந்து உருவாக்கணுங்க. இந்த வயசில் நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னாங்க, கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாப்பியான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் இருக்கலாம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து சின்ன வயசில் நீங்கள் வேலைக்கு வரீங்கன்னு சொன்னாங்க, ஒரு இருபது இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளே உங்களோட வெல்த்தை வந்துங்க கிரியேட் பண்ணிடணுங்க. எப்படி கிரியேட் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் கோல்டாவோ ஸ்டாக்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட். என்னை பொறுத்த வரைக்கும் எது அதிகமான லாபம் கொடுக்கும்னா நான் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிறதுனால எனக்கு வந்து அதோட மூவ்மெண்ட் தெரியுங்க. ஸ்டாக் மார்க்கெட் தான் நிறைய பணம் கொடுக்குங்க. நல்லா அனலைஸ் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி எந்த கம்பெனியில் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நாள் வேலை இருக்கும்ன்றது தெரியாது, எவ்வளோ நாள் தொடர்ந்து அந்த கம்பெனியில் வேலை பண்ண முடியும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே ஹெல்த் இஷ்யூ இருக்குங்க. அப்போ நீங்கள் ஒரு நாற்பது வயசில் ஐம்பது வயசில் வந்துங்க ஒரு ஹாப்பி லைஃபுக்குள்ளே நல்ல வெல்த்தை கிரியேட் பண்ணணும்னு சொன்னால் அந்த இருபது வயசுலேருந்தே உங்களோட இருபது இருபத்தி ஒரு வயசில் என்றைக்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்களோ அன்னையிலேருந்தேங்க உங்களோட சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடணும். அந்த சேவிங்ஸ்ன்றது எப்படி இருக்கணும்னா ஆயிரம் ரூபாய் தான் சேர்க்கணும், ரெண்டாயிரம் ரூபாய் தான் சே இப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஐம்பது ரூபாயில் ஆரம்பிங்க, ஐம்பது ரூபாயில் ஆரம்பிங்க. ஐம்பது ஐம்பது ரூபாவா சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிருங்க. அது ஐநூறா மாறிடும், அப்புறம் ஆயிரமா மாறிடும், அஞ்சாயிரமா மாறிடுங்க. அதுதான் லட்சங்களையும் கோடிகளையும் கொடுக்க போகுதுங்க. சின்ன வயசுல வேலைக்கு போகிற அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா இந்த Credit Card வாங்குறது, தேவையில்லாத பொருட்கள் வாங்குறது, இதெல்லாம் கட் பண்ணிட்டுங்க சேவிங்ஸ்குள்ளே போகும்போது உங்களோட ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிடுற அளவுக்கு உங்களை வந்து நீங்கள் வந்து கிரியேட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இன்னைக்கு உலகத்தில் இருந்துக்கிட்டு இருக்குங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க.
அப்ப கிரெடிட் கார்டே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா எப்படி?
யூஸ் பண்ணக்கூடாதுன்ற யூஸ் பண்ணுறவங்களோட பொறுத்துங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் உபயோகப்படுத்துறவர்களோட மனநிலையை பொறுத்துதுங்க. நான் தான் சொல்கிறேன், நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபினான்ஸ்லேயே இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து டெய்லி ஃபோன் கால்ஸ் வருதுங்க. அதில் வரது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஃபோன் கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நான் கிரெடிட் கார்டில் போய் லாக் ஆகிட்டேங்க, இப்போ அதுலேருந்து நான் எப்படி வெளியே வர்றது, இதுக்கு வேறு எதுனா ஒரு லோன் வாங்கி இதை அட்ஜஸ்ட் பண்ணலாம், இப்படி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்களே ஒழிய நான் கிரெடிட் கார்டை முறையாக யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறவங்களோட பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இது வந்து ஒரு ஆசையை வந்து தூண்டி விட்டுருவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போகிறீங்க, இப்போ உங்ககிட்டயே ஒரு கார்டு இருக்குங்க, நீங்கள் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்க போகிறீங்க, உங்கள் லிமிட் அவ்வளோதான் நீங்கள் போகிறீங்க. ஆனால் அங்கே போகும்போது ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் பார்த்துட்டிங்கன்னா அதை வாங்கிடுவீங்க. ஏன்னா நீங்கள் கையில் அஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் கொண்டு போயிருந்தீங்கன்னா உங்ககிட்ட அந்த ஏழாயிரம் ரூபாய் பொருள் அவங்க காட்டினாலும் உங்களால் வாங்க முடியாதுங்க. அப்போ நீங்கள் அந்த அஞ்சாயிரத்தோட திரும்பி வந்துடுவீங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத கடன் இருக்குங்க உள்ள. அப்போ அங்கே போகும்போது அஞ்சாயிரம் என்ன ஆகுது, ஆறாயிரம் ஆகுது, ஆறாயிரம் ஏழாயிரம் ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கடனுக்குள்ளே போய் சிக்கிக்கிறீங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து சேர்ந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய கடனில் போய் மாட்டிக்குதுங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க.
நான் ரொம்ப டிசிப்ளினா இருப்பேங்க அப்படின்னா, அவங்க வந்து கார்ட யூஸ் பண்ணிக்கலாங்க.
நான் ஊர்ல இருந்து இங்க தங்கி வந்து வேலை செய்யற ஒரு நார்மலான ஒரு பொண்ணோ ஒரு பையனோ இருக்காங்க அப்படின்னா, பேசிக் சேலரி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி வாங்குறாங்க அப்படின்னும் போது, வொர்க் ஃப்ரம் ஹோம் நடக்குது, அத்தியாவசியமா அவங்களுக்கு லேப்டாப் வாங்கி ஆகணும், ஆஃபீஸ்ல லேப்டாப் கொடுக்கல அப்படின்னா அந்த லேப்டாப்பை நான் கிரெடிட் கார்ட்லயோ இல்லை இஎம்ஐலயோ வாங்குறது எனக்கு சேஃபா, இல்லை ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் நான் இறுக்கி பிடிச்சி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் மாசம் எடுத்து வச்சு என்னோட செல் முப்பதாயிரம் ரூபாயில நான் இருபதாயிரம் ரூபாய் எடுத்து சேர்த்து வச்சுட்டு பத்தாயிரம் ரூபாய் வச்சு நான் ஓட்டி கஷ்டப்பட்டுக்கிறேன், அதை நான் சேர்த்து வச்சு வாங்குறது அப்படிங்கிறது பெஸ்ட்டா?
சேர்த்து வச்சு வாங்குறது தான் பெஸ்ட்டுங்க. ஏன்னா நீங்க இஎம்ஐன்னு போனீங்கன்னா, அந்த லேப்டாப்புக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வருங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் கூடுங்க. இப்போ அது உங்களால மூணு மாசம் வந்து அவங்க கிட்ட சொல்லி அத புரிய வைக்க முடியும்னா, ஒரு ந நல்ல அந்த அமௌண்ட் சேர்ந்த உடனே நீங்க வந்து வாங்கிக்கலாங்க. அப்ப மஸ்ட்டு ரொம்ப மஸ்ட்டு வேற வழியே இல்லன்றவங்க அத வாங்கி தான் ஆகணுங்க. பட் ஆனா டைம் எடுத்து என்னால பண்ண முடியும்ன்றவங்க, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, பணம் சேர்ந்ததுக்கு அப்புறம் வாங்குறது தான் ரொம்ப நல்லதுங்க.
அண்ட் பணம் அ சேர்ந்ததுக்கு அப்புறம் நான் வாங்குறது வேற. பட் நான் இப்பவே வாங்கிடுறேன் அப்படின்னா, நிறைய பேர் ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்லயும் நாங்க உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது நம்ம ஒரு ஒரு எயிட்டி தௌசண்ட்க்கு ஒன்று வாங்குறோம் அப்படின்னா நமக்கு ஆப்வியஸா இன்ட்ரெஸ்ட் எல்லாமே போட்டு ஒரு ஒன் லேக் கிட்ட வந்துரும். ஆனா ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னும் போது நமக்கு என்ன தோணும், இன்ட்ரெஸ்டே கட்டாம நம்ம எயிட்டி பர்ச எயிட்டி தௌசண்ட்கே அப்படியே வாங்கிடலாம்னு இருக்கும்ல. ஸோ இது கவர்ச்சிகரமா நம்மள கவர்றதுக்காக அ, வரக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்டா, இல்ல நிஜமாவே வந்து அப்படி கொடுக்குறாங்களா?
இல்ல அப்படி குடுக்கவே முடியாதுங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு காலத்தில ஆஃபர்ன்றது சில மாதங்கள்ல தான் இருந்துகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு எல்லா கடையிலுமே எல்லா டைமுமே ஆஃபர் தான்றத ஃபர்ஸ்ட்டு புரிஞ்சுக்கணுங்க. இப்ப ஆஃபர்ன்ற வார்த்தை வந்து நம்ம வந்து உள்ள அவங்கள வர வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வார்த்தையா இன்னைக்கு வந்து மந்திர வார்த்தை மாரி அது வந்து அ மாறி போச்சுங்க. அதுதான் இங்க முக்கியமான விஷயம்ங்க. நீங்க பார்த்தீங்கன்னா, ஜீரோ பர்சன்ட்ல அவங்க குடுக்குறாங்கன்னா, அவங்க லாபம் இல்லாம பண்றதுக்கு அவங்க எதுவும் ட்ரஸ்ட் நடத்தலங்க. அது ஒரு வியாபாரத்துக்கு உண்டான நிறுவனம்ங்க. உங்களுக்கு இஎம்ஐ குடுக்குறவங்களா இருந்தாலும் சரிங்க, கடை வச்சு கடைய நடத்துறவங்களா இருந்தாலும் அது ஒரு வியாபார நிறுவனம். லாபம் இல்லாம எதையுமே நடக்காதுங்க. இன்னைக்கு எல்லாமே பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கும்போது, அவங்க மட்டும் எனக்கு பணம் வேண்டாம், நான் வாங்குன விலைக்கே குடுக்குறேன்னு சொல்றதுக்கு அவங்க என்ன ட்ரஸ்ட்டா நடத்துறாங்க? அதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது. ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ன்றது என்னன்னு சொன்னாங்க, அந்த கடைக்கும், அந்த ஃபினான்ஸ் கம்பெனிக்கும் ஒரு டீல் வச்சுப்பாங்க. அவ்வளோதாங்க. அவங்க நீங்க ஒ- ஒரு கடையில ஒரு பொருள் வாங்குறீங்க. அந்த கடை அந்த பொருள நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, ரூ. மூவாயிரம் எம்ஆர்பி இருக்கும். ஆனா உங்களுக்கு ரூ. ரெண்டாயிரத்து முந்நூறு குடுப்பாங்க. கரெக்ட்டா இல்லைங்களா? ரூ. மூவாயிரம் எம்ஆர்பி ரூ. ரெண்டாயிரத்து முந்நூறுக்கு எப்படி குடுக்குறாங்க? அப்போ அந்த எம்ஆர்பின்றது வேறங்க. உங்ககிட்ட குடுக்க போற ரேட்டுன்றது வேறங்க. அப்ப அந்த ஃபினான்ஸ் கம்பெனிக்கும் இவங்களுக்கும் ஒரு டீல் போட்டுருவாங்க. இந்த மாரி ஒரு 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 கம்பெனி பொருள் வாங்குறாங்கன்னா, ஒரு பல்க்கா வாங்கிருவாங்க. வாங்கும்போது அவங்களோட பர்ச்சேஸ் ரேட் வந்து கம்மியா இருக்குங்க. அந்த பர்ச்சேஸ் ரேட் கம்மியா இருக்கும். இந்த ஃபினான்ஸ் கம்பெனியோட டீல் போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அதில இருக்கிற எம்ஆர்பி ரேட்டுக்கு அப்படியே குடுத்துருவாங்க. அந்த பேலன்ஸ் அமௌண்ட் இருக்கு பாருங்க. இப்ப கடைக்கு வந்து ரூ. ரெண்டாயிரத்து முந்நூறு பர்ச்சேஸ் ரேட்டு அவங்களோட லாபத்தோடு சேர்த்து வருதுன்னா, மீதி இருக்கிற எட்நூறுரூபா அந்த ஃபினான்ஸ் கம்பெனிக்கு போயிடுங்க. நீங்கள் எந்த ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்லேயாவது எம்ஆர்பி கீழே வாங்க முடியுமா? வாங்க முடியாது. எம்ஆர்பி தான் அங்கே லாபங்க. அப்போ எம்ஆர்பின்றது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாவும் கூட வைக்கலாங்க, ரெண்டாயிரம் ரூபாவும் கூட வைக்கலாங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான பணம் அங்கே போயிடுங்க. அவங்க ரெண்டு பேரோட டைஅப்பில் அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பிஸ்னஸ் நடக்குங்க. நமக்கு ஜீரோ பர்சன்ட் கிடையாது.
அப்ப அந்த ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்னு கொடுக்கிறது, நோ காஸ்ட் இஎம்ஐன்னு கொடுக்கிறது, இது எல்லாமே ஃபேக் தானா இல்ல எப்படி? எப்படி யூஸ் பண்ணணும் ஆக்சுவலி credit card?
இல்லை, அவங்களுக்கு தே அவங்களுக்கு தேவையான லாபம் கிடைச்சிருதுங்க.
அப்ப
அது ஜீரோ பர்சன்ட்டாக இருந்தால் நமக்கு தான் ஜீரோ பர்சன்ட்டுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான லாபத்தை அவங்க எடுத்துடுறாங்க. இதுங்க கிரெடிட் கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை நல்லா யூஸ் பண்ணுறவங்க தெளிவாக யூஸ் பண்ணணுங்க. அதில் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க. இந்த பெட்ரோல் போடுறதுல கூட நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க அதுலங்க. அதை நல்லா புரிஞ்சுங்க, எது எதுலெல்லாம் ஆஃபர் வருங்க அதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணும்போது அதில் பெனிஃபிட். ஏன்னா ஒரு பொருள் வாங்கும்போது கூட இந்த credit card யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கேஷ்பேக் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, five thousand rupees, ten thousand, அதெல்லாம் வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாங்க. ஆனால் சிஸ்டமாக யூஸ் பண்ணணுங்க. முப்பது நாளில் பேமெண்ட்டுன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பே பண்ண முடியுமான்னு பார்க்கணுங்க. சொல்கிற டேட்டுக்கு கரெக்டாக வந்து பே பண்ணிவிட்டு ஒரு கார்டு வச்சுக்கணுங்க. நிறையா கார்டு வச்சுக்கூடாது. ஏன்னா நிறைய கார்டு இருந்தால் என்ன ப்ராப்ளம்னா ரொட்டேட் பண்ணுவாங்க. இங்கிருந்து அதை எடுத்து அதுக்கு பணம் கட்டுறது, அதுலேருந்து இதை எடுத்து பணம் கட்டுறது, இதுதான் பெரிய சிக்கலை வந்து உருவாக்கிடும். எப்பவுமே இந்த ரொட்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா அது சரியாக போகிற வரைக்கும் எந்த பாதிப்பும் வராது. ஏதாவது ஒரு இடத்துல லிங்க் பிரேக் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒட்டு மொத்தமாக கொலாப்ஸ் ஆகிடுங்க. அந்த மாதிரி கொலாப்ஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா, ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணுறாருங்க, ஒரு அஞ்சு credit card வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ அவர் வந்து இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணி ஏதோ ஒழுங்காக யூஸ் பண்ண முடியாமல் தப்பு தப்பாக யூஸ் பண்ணி பெரிய பிரச்சனையில் போய் மாட்டார்னா, இவர் வாங்கின கிரெடிட் கார்டுக்காக அந்த ஃபேமிலியும் சேர்ந்து சஃபர் ஆவாங்க. இதுதான் ப்ராப்ளம்ங்க. அப்போது நம்ம வந்துங்க கார்டு வாங்குறோங்க, அதை கரெக்டாக உபயோகப்படுத்தி எமர்ஜென்சிக்கு வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாதுங்க. ஒரு கார்டு வாங்குறவங்க ஒரு எமர்ஜென்சிக்கு வச்சுக்கிறோங்க. ஆனால் என்னோட லிமிட்டை நான் வந்து தாண்டி போக மாட்டேன். நான் எல்லா இடத்துலையுமே சொல்கிறதுங்க, நம்மளோட பிரச்சனை வாழ்க்கையில் பணமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம கைக்குள்ளே அடங்குற மாதிரி வச்சுக்கிட்டால் அந்த பிரச்சனையை நம்மளே சால்வ் பண்ணிக்கலாங்க. கைமீறி போகாத வரைக்கும் எதுவுமே தவறு கிடையாதுங்க. ஆனால் இன்றைக்கி நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் தவறு பண்ணுறது என்னென்னா, அஞ்சு கார்டு பத்து கார்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, நாலு கார்டு வச்சுருக்காருங்க. அவர் ஒரு லட்ச ரூபாய்க்கு தானாகவே போய் கடனில் போய் சிக்கிக்கிறாருங்க. வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போதே கடனில் போய் சிக்கும் போது என்ன ஆகும்னா மீண்டு வர முடியாமல் போயிடுதுங்க. வாழ்க்கை மேலே ஒரு விரக்தி வந்துடுங்க, இது ஒரு இயலாமை வந்துடுங்க. அவரே அவரை வந்து சோறு நிலைக்குள்ளே கொண்டு போகிற மாதிரி ஆகிடுங்க.
ஸோ கிரெடிட் கார்ட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் லோன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் இப்போ இருக்கவங்க மத்தியில வந்து ரொம்ப பரவலாக போய்கிட்டு இருக்கு. ஹவுசிங் ஹவுசிங் லோன் எடுக்கிறாங்க, கார் வாங்கணுமா லோனு, வண்டி வாங்கணுமா லோன், ரொம்ப பேசிக்கான திங்ஸ் எல்லாத்துக்குமே லோன் எடுக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட இஎம்ஐ மாதிரி தானே. இதை எப்படி பார்க்கலாம்? இதெல்லாமே எப்படி நம்ம ரொம்ப சீக்கிரமாவே அடைக்கிறது?
இல்லை, அடைக்கிறத விட எது தேவையான்னு முதல்ல யோசிக்கணுங்க. நான் வந்து ஒரு வீடு வாங்க போகிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக எங்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குங்க. இன்றைக்கி நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு லோன் குடுத்து வீடு குடுக்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. வங்கிகள் நெறைய தயாரா இருக்குங்க. பட் ஆனால் தொண்ணூறு பர்சன்ட் இன்னைக்கு லோன் வாங்கிட்டு எவ்வளோ பேர் பிரச்சனையில இருக்காங்கன்றத நம்ம வந்து ஒரு மழை காலத்திலயோ, இல்ல மத்த இடத்துலயோ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. நெறைய இடத்துக்கு அப்ரூவ் கூட இல்லாமல்லாம் பில்டிங் எல்லாம் கட்டி இன்னைக்கு வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தொண்ணூறு பர்சன்ட் குடுத்து நம்ம ஒரு இடத்தை வாங்கி சிக்கல்ல போய் மாட்டிக்க போறோமா? ஒரு கமிட்மென்ட்டுக்குள்ள போய் சிக்கிக்க போறோமான்றத வந்து அவங்க யோசிக்கணுங்க. நான் என்ன சொல்றேங்க, நீங்க வந்துங்க ஒரு வீடா வாங்குறதுக்கு பதிலுங்க, ஒரு லேண்டாவோ, ஒரு தோப்பாவோ வாங்கி, அதிலிருந்து நீங்க என்ன ரெவென்யூ எடுக்க முடியும்னு நீங்க வந்து பார்க்கலாங்க. அத கூட நீங்க லோனா வாங்கக்கூடாதுங்க. லோனா வாங்கணும்னா அட்லீஸ்ட் உங்க கையில வந்து அறுபது டூ எழுபது பர்சன்ட் உங்களோட ஓன் ஃபண்ட் இருக்கணுங்க. ஒரு நாற்பது பர்சன்ட் நீங்க லோன் வாங்குனீங்கன்னா தான் ஆஸ் யூசுவல் இப்போ உங்களோட ஃபேமிலிக்குள்ள என்னெல்லாம் அந்த டெய்லி கமிட்மெண்ட்ஸ், மந்த்லி கமிட்மெண்ட்ஸ் என்ன ரன்னிங்ல இருக்கோ, அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகுங்க. நீங்க எடுத்த உடனே தொண்ணூறு பர்சன்ட் குடுத்து நீங்க லோன் வாங்கிட்டீங்கன்னு சொன்னா, நீங்க பெரிய ம ம லோன் பார்ட்ல போய் மாட்டிப்பீங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பேர்டன் ஆயிடுங்க. அதனால வந்துங்க, அதே மாரி நெக்ஸ்ட் கார் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கார் வந்துங்க ஒரு காலத்துல மஸ்ட்டா இருந்ததுங்க. இன்னைக்கு கூப்பிட்டா வாசல்லயே வந்து கார் நிக்குதுங்க. அவ்வளோ டிராவல்ஸ் வந்துருச்சுங்க. வந்துகிட்டே இருக்குங்க. புதுசு புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்காங்க. அப்ப நீங்க பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஊபர் இருந்தது, ஓலா இருந்ததுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னொரு அஞ்சு, ஆறு உள்ள வந்துருச்சுங்க. அப்படி இருக்கும்போதுங்க, இது மஸ்ட்டான்னு வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா நான் நெறைய இடத்துல பார்க்குறேங்க. எல்லா ரோட்லயும் கார்ல பார்த்தீங்கன்னா, கவர் போட்டு சும்மா தான் நிக்குதுங்க. பார்க்கிங்க்கு இடம் கிடையாதுங்க. என்னைக்கோ ஒரு நாள் சினிமாவுக்கு போறதுக்காகவும், என்னைக்கோ ஒரு நாள் ஊருக்காக ஊருக்கு போறதுக்காகவும் என்ன பண்றாங்கன்னா, அந்த கார வாங்கி கவர் போட்டு வைக்கிறாங்க. இப்ப அதுக்கு இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கோம்ல, அது வேஸ்ட்டு தானேங்க. அந்த இஎம்ஐ கட்டுற காசு ஏதாவது ஒரு கார் கம்பெனியில ஸ்டாக்கா வாங்கி போட்டீங்கன்னா, நீங்க இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நீங்க என்ன கார் நினைக்கிறீங்களோ, அத விட பெரிய காரா நீங்க வாங்கிக்கலாங்க. நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அப்ப அது தேவை அழகுக்காக நம்ம அந்த பொருளை வாங்கி வைக்கிறதுல எந்த உபயோகமும் கிடையாதுங்க. அப்ப நாங்க கார் வாங்கக்கூடாதான்னா, அவசியம் இருந்தால் வாங்கிக்கங்க. எனக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குங்க. நான் கார்ல தான் போய் ஆகணும்னா, ஓகே டாக்டர் சொல்றாரு. டூ வீலர் ஓட்ட வேண்டாம்னா, ஓகே நீங்க வாங்கிக்கலாங்க. சும்மா நிறுத்தி கார்ல போறதுக்கு, பீச்சுக்கு போறதுக்கும், சினிமாவுக்கு போறதுக்கும், ஊருக்கு போயிட்டு வரதுக்கும் நீங்க கார் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா, அது வந்து தேவையில்லாத ஒரு வம்பை வந்து நீங்க வந்து விலை குடுத்து வாங்குறீங்க. வீடா இருந்தாலும், காரா இருந்தாலும் நமக்கு தேவையானதை ஃபர்ஸ்ட்டு வந்து யோசிக்கணுங்க. ஏன்னாங்க, இன்னைக்கு இந்தியால வந்து பார்த்தீங்கன்னா, அறுபது சதவீதம் ஆட்கள் வந்து ரென்டட் ஹவுஸ்ல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்னையே கேட்பாங்க, "நீங்கலாம் சொந்த வீடு வச்சுக்கலையான்ட்டுங்க." என்னையே நெறைய பேர் கேட்டு, அப்ப நீங்க வீடே வச்சு <laughs>
இல்ல அடுத்து நான் அதான் கேட்கலாம்னு நினைச்சேன். ஏன்னா இப்ப கடைசி வரைக்கும் நம்மளால வாடகை கொடுத்துட்டும் இருக்க முடியாது. ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் சிட்டில வாடகை அப்படிங்கிறது minimum eight thousand ten thousand அப்படி இருக்கு. சிங்கிள் ரூம் கிச்சனே. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி நம்மளால அஃபோர்ட் பண்ண முடியும் மாசம் மாசம்?
இல்ல நான் என்ன சொல்றேன்னாங்க, இப்போ நீங்க எட்டாயிரம், பத்தாயிரம் நீங்க வாடகை மட்டும் கணக்கு போடுறீங்க. இப்ப நீங்க ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் இல்லாம சென்னையில நீங்க வீடு வாங்க முடியாதுங்க. ஒரு ஃபிளாட் வாங்கணும்னா ஒரு கோடின்றதே ரொம்ப கம்மிங்க. அந்த மாரி ரேஞ்சில தான் இருக்குங்க. அப்போ ஒரு கோடி, ஒன்றரை கோடிக்கு நீங்க போம்போது, ஆட்டோமேட்டிக்கா உங்களோட இஎம்ஐ பார்த்தீங்கன்னா, நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம், அறுபதாயிரம், எழுபதாயிரம் வந்துருங்க.
அப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, உங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா, ஒரு ல ஒன்றரை லட்ச ரூபாய் இருக்குன்னா, உங்களுக்கு சாதாரணமா பார்த்தீங்கன்னா, எழுபதாயிரம் இஎம்ஐ கணக்கு போட்டு குடுத்துருவாங்க. இதுவரைக்கும் நீங்க ஒன்றரை லட்ச ரூபாய்ல நீங்க குடும்பம் நடத்தியிருந்தவரு, இப்போ எவ்ரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எழுபதாயிரம், எண்பதாயிரம் இஎம்ஐ பே பண்ணணுங்க. இப்ப இந்த இஎம்ஐ பே பண்ணும்போது உங்களுக்கு வேற எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. குழந்தை வந்து ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கும், காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கும், இல்ல வேற கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், இல்ல ஃபாதர், மதர் வந்து ஏதாவது ரொம்ப அ உடம்பு சரியில்லாதவங்களா இருப்பாங்க. எல்லாத்தையுமே நீங்க வந்து கணக்கு போடணுங்க. நம்ம போய்ங்க ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல என் சொந்த வீடுன்னு உட்கார்றது முக்கியம் கிடையாதுங்க. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம பணம் சேர்த்ததுக்கு அப்புறம் வாங்கிக்கலாங்கண்ணா. நீங்க வந்துங்க, நான் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு, பத்து வருஷம் கழிச்சு நான் வந்து வீடு வாங்க போறேன்னு முடிவு பண்ணா, அந்த இஎம்ஐன்னு ஒண்ணு இப்ப கட்ட போறீங்களா? அதை இப்பத்துலருந்தே சேவிங்ஸ் ஆரம்பிங்க முடிஞ்சா. நீங்க ஏன் கமிட் ஆகுனா தான் நான் வந்து சேவ் பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது இல்லையா? அந்த அறுபதாயிரமோ, ஐம்பதாயிரமோ நீங்க இது கமிட்மெண்ட் கிடையாது. இந்த மாசம் நீங்க சேர்க்கலாம், அடுத்த மாசம் நீங்க சேர்க்காம இருக்கலாம். ஆனா இஎம்ஐல நீங்க வீடு வாங்கிட்டீங்கன்னு சொன்னா, மந்த்லி மந்த்லி நீங்க கட்டி ஆகணுங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்க பத்து வருஷம், அஞ்சு வருஷம் வீட்டு இஎம்ஐ கட்டலன்னா கூட பரவாயில்லங்க. அப்ப வந்து கோர்ட்ல கேஸ் நடக்கும். நிறைய விதமான டைம் இருக்குங்க. இப்பல்லாம் அப்படி கிடையாதுங்க. நீங்க மூணு மாசம் கட்டலன்னா நோட்டீஸ் ஒட்டிருவாங்க. அப்போ இன்னொரு பிரச்சனை வந்து உருவாயிடும். நிறைய வீடுகள் வந்து இன்னைக்கு ஆக்ஷன்ல இருந்துகிட்டு இருக்குங்க. இது வந்து புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் கேட்பாங்க, இப்ப நீங்கெல்லாம் வீடு வாங்கி நாங்கெல்லாம் வீடு வாங்கணும்னா ஓன ஓன காசுல வாங்கணுங்க. லோன் வாங்கி வாங்கலைங்க. அப்ப இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்க. எந்த இடத்துல வாங்குறாங்க, நம்மளோட பட்ஜெட் என்னங்கன்றது ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க. நீங்க சென்னையில ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்து வீடு வாங்குறதுக்கு பதிலு, ஏதாவது ஒரு பக்கம் தேனி பக்கமோ, இல்ல வேற பக்கமோ, பொள்ளாச்சி பக்கமோ போய் ஒரு தோப்பு வாங்கி போடுங்க. இப்ப அங்க போய் பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து ஒரு ரெவன்யூ வருங்க. இன்னைக்கு எல்லாருமே அந்த பக்கம் நகர்ந்து போயிட்டு இருக்காங்க இல்லையா? அதுலேருந்து ஒரு ரெவன்யூ வருங்க. இன்னொன்னுங்க, நீங்க ரியல் எஸ்டேட் பார்த்தீங்கன்னா, பெரிய அளவுல ஒண்ணும் பூம் ஆயிடலங்க. ஒரே வருஷத்துல அப்படியே டபுள் ஆயிட போறது இல்லைங்க. ஆனா நீங்க தோப்பு பக்கம் அந்த பக்கம் போனீங்கன்னா, கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே இருக்குங்க. அப்ப அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இன்க்ரீஸும் ஆகுங்க. உங்களுக்கு ஒரு ரெவன்யூவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இங்க போய் நீங்க தேவையில்லாம ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்க கூடாதுங்க. எதுவா இருந்தாலும் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் உங்ககிட்ட பணம் இருக்கா, நீங்க அதுல கால் வைங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா, யோசிச்சுட்டு மெதுவா இந்த வருஷம் வாங்குறதுக்கு பதில் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்கிக்கலாங்க. இப்போ நீங்க இங்கிருந்துங்க ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி போய் ஒரு வீடு வாங்கிட்டீங்க. இப்போ ப்ளஸ் ஒன்னு ஒரு குழந்தை இங்கே படிச்சுக்கிட்டு இருக்குங்க. பொண்ணோ பையனோ இங்கே படிக்கிறாங்க. நீங்கள் உடனே அங்கே ஷிஃப்ட் ஆகி இன்னொரு ஸ்கூல் பார்க்கணுங்க. அப்போது அந்த குழந்தையோட மனநிலை எவ்வளோ பாதிக்கும்னு நீங்கள் யோசித்து பாருங்க. இன்னொன்றுங்க, இங்கிருந்துங்க நாலு தெரு தள்ளி இவருக்கு ஆஃபீஸ் இருந்திருக்கோங்க. இப்போ இவர் வேற எங்கன்னா போய் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி போயிட்டாருன்னா அந்த ஐம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஆஃபீஸ்க்கு வரணுங்க. நிறைய விதமான சிக்கல்கள் இருக்குது. இது ஏற்கனவே நிறைய பேர் இந்த மாதிரி சிக்கல்லெல்லாம் மாட்டி இருக்காங்க. பட் நிறைய பேர் சொல்லுவாங்க, இவங்க வந்து வீடு வாங்க வேணாம்னு சொல்ல. வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சரியான நேரமாக நமக்கு தேவையான்றது, காராக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் கிரெடிட் கார்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தனித்தனி மனிதர்கள், தனித்தனி குடும்பங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க டிசைட் பண்ணி சேமிப்புக்குள்ளே வரணும், சிக்கனமாக இருக்க பழகணும்.
இல்ல, நான் நிறைய பேரோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, கார் நான் வாங்கக்கூடாதா? கொஞ்சம் நான் ஆடம்பரமா வாழ, ரொம்ப ஆடம்பரமா இல்லைனாலும் கொஞ்சம் ஆடம்பரமா நான் வாழணும்னு நினைக்கிறேன். நான் அந்த அளவுக்கு ஏர்ன் பண்றேன். ஸோ லிவ் the moment அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ என்கிட்ட இருக்கு, நான் ஏர்ன் பண்றேன், நான் வாங்குறேன், நான் சம்பாதிக்கிறேன், ஓகே ஃபைன். இருக்க வரைக்கும் நான் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். சேர்த்து வச்சு நான் நாளைக்கு என்ன கொண்டு வா போ கொண்டு போக போறேன், நான் நாளைக்கே நான் செத்துட்டா என்ன பண்றது, இப்பெல்லாம் யோசிப்பாங்கல்ல. ஸோ அது அது கரெக்டான ஒரு மென்டாலிட்டியா எப்படி?
இல்ல நான் என்ன சொல்றேன், கார் வாங்கிக்கங்க. முழு பணம் சேர்த்து வச்சு வாங்கிக்கங்க. நீங்க ஆறு லட்ச ரூபா காருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா கட்ட போறீங்கன்னா, அது எதுக்குங்க? நீங்க கஷ்டப்படுற காச யாரோ ஒருத்தருக்கு வந்துங்க இன்ட்ரெஸ்ட்டா நீங்க வந்து பே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சின்ன உதாரணங்க. பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு லோன் குடுக்குற கம்பெனிங்க. நீங்க எந்த அவுட்லெட் போனாலும் பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்க ஸ்டாக் வந்துங்க ஆயிரம் ரூபாயில இருந்ததுங்க. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் எட்டாயிரம் ரூபாய் போயிருச்சுங்க. இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்டாக் எப்படி எட்டாயிரம் ரூபாய் போச்சு தெரியுங்களாங்க? அந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் எட்டாயிரம் ரூபாய் கிடைச்சதுங்க. யாரெல்லாம் அந்த பஜாஜ் ஃபினான்ஸ்ல போய் கடன் வாங்குனாங்களோ, அவங்க காசு தான் இவ்வளோ பெரிய பணமா மாறிச்சுங்க. நீ கடன் வாங்க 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 அந்த நிறுவனம் வளர்ந்துகிட்டு இருக்குங்க. இது பஜாஜ்னா பஜாஜ் மட்டும் கிடையாதுங்க. கடன் கொடுக்குற எல்லா கம்பெனியும் எப்படி வளர்ந்துகிட்டு இருக்கு? நம்ம நிறைய கடன் வாங்க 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 தான் அவங்க வளர்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ பஜாஜ் ஃபினான்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது பெஸ்ட்டா? இல்ல பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து லோன் குடுக்குறாங்கன்னு அதை வாங்குறது பெஸ்ட்டான்னு நீங்க யோசித்து பார்க்கணும். அது வந்துங்க அந்த தனிப்பட்ட ஆட்களோட விஷயம். அவங்க அனலைஸ் பண்ணும்போது தான் யோசிக்க முடியுங்க. ஓகே, இது பெஸ்ட்டா? இல்ல அது பெஸ்ட்டான்ட்டுங்க. அப்ப இன்வெஸ்ட்மென்ட்ன்றது ரொம்ப கட்டாயம்ங்க. அப்ப செலவு பண்ண போறோமா, சேமிக்க போறோமான்றதை வந்து முடிவு பண்ண வேண்டியது வ அ அவங்களோட பிரச்சனை. இன்னைக்கு நெறைய இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, வருமானம் அதிகமா இருக்குங்க. கேட்டா, இல்லங்க பத்தவே மாட்டேன். பத்தல இல்லங்க. இவங்க அந்த வருமானத்துக்கு மேல வருஷம் மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா, வீண் செலவு பண்றாங்க. மாலுக்கு போறதுங்க, சினிமாவுக்கு போறதுங்க, ஹோட்டல் போறதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத செலவுகள். இங்க தேவ
அதுதான் நான் கேட்டேன். லிவ் the moment, இருக்க வரைக்கும் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அப்ப இந்த ஒரு என்ஜாய்மெண்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தேவை தானே அப்படின்னு.
தேவைதாங்க. கொரோனா பீரியட்ல அது எவ்வளோ பேர் சஃபர் ஆயிருப்பாங்க? பணம் இருந்து இருக்கிறவங்கள ஒ இல்ல இல்லாதவங்க எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுருப்பாங்க? நல்லா நீங்க யோசித்து பாருங்க. இன்னொன்னுங்க, பணம்ன்றது வந்துங்க, நெறைய பணம் வச்சிருக்கிற யாருமே பணம் வேண்டான்னு சொல்றதே கிடையாதுங்க. முக்கியமா புரிஞ்சுக்கணுங்க. இந்த மாரி பணம் சம்பாரிக்க இயலாதவங்க தான் இந்த தத்துவம்லாம் பேசிப்பாங்க. பணம் வந்து அம்மாவை கொடுக்குமா? அப்பாவை கொடுக்குமா? அப்பாவை கொடுக்காது, அம்மாவை கொடுக்காதுங்க. பணம் இல்லன்னா ஒரு இட்லி கூட கிடைக்காதுன்றதை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இன்னொன்னுங்க, இந்த பணத்தை பத்தி இன்னைக்கே நான் அனுபவிச்சுட்டா தானே, நாளைக்கு என்ன ஆகும்னா, எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ முதியோர் இல்லம் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்குங்க. எவ்வளோ பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, கடைசி காலத்துல இருந்த காசெல்லாம் சேர்த்து வைக்காம அறுபது வயசுல, எழுபது வயசுல பையன்கிட்ட போய் ஒரு மெடிசனுக்காக கையேந்தி நிக்கிறாங்க. இல்ல மூணு வேள சாப்பாட்டுக்காக அவங்க ப பேசுற பேச்சுக்கெல்லாம் இன்னும் நடந்துகிட்டு தானே இருக்குங்க. நிக்கிறாங்க. அப்ப என்னன்னாங்க, அவங்க இருக்கும்போதே அத சேமிச்சு வச்சிருந்தால், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நிலை வந்து இருந்திருக்காது இல்லையா? அப்போ இந்த நிலையில இருக்கிறவங்க கிட்ட போய் இவங்க கேட்டு பார்க்கும்போது தான் அதோட கஷ்டம் என்னன்றது தெரியுங்க. இன்னைக்கு நான் பணம் சேர்க்கலன்னு சொன்னா, பின்னாடி வந்து எவ்வளோ கஷ்டம்ன்றது தெரியுங்க. நீங்க இப்போ உங்ககிட்ட இருக்கிற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, என்ன ஆகும்னாங்க, ஃபியூச்சர்ல உங்க பசங்கள வந்து நீங்க ஃப்ரீ பண்ற மாரிங்க. நாளைக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ரெண்டு பேர் சம்பாரிச்சாலே பத்தலங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில அவனுக்கு கல்யாணம் ஆகி அவனுக்கு குழந்தை ஆகும்போது அவன் அம்மா அப்பாவ பார்ப்பானா, இல்ல குழந்தைங்கள பார்ப்பானா, பார்க்கணுன்ற எண்ணம் இருந்தா கூட கையில பைசா இருக்கணுமா இல்லையாங்க? அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாரி நம்மள நகர்த்தி கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா, அட்லீஸ்ட் நம்ம மெடிசின் செலவுக்கு, மத்த விஷயங்களுக்காக நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா, அட்லீஸ்ட் அவங்கள வந்து கொஞ்சம் ஃப்ரீ பண்ண மாரி இருக்கும்போது, அவங்களும் நம்மள ஹேப்பியா பார்த்துப்பாங்க. அவங்களுக்கும் பேர்டன் இல்லாம நம்மளோட லைஃப்ப வந்து ஓட்டலாங்க. இது நெறைய பேர் என்னையும் கேட்குறாங்க. இது சொல்றாங்க. இப்ப சேர்க்காம நாங்க இப்ப ஜாலியா இல்லாம நாங்க என்ன பண்ண போறோம்? இப்ப நீங்க ஜாலியா இருக்கிறத பத்தி இல்ல. நீ நெறைய சேர்த்துட்டு ஜாலியா இரு. முதல் பணத்தை வந்து சேமிக்க பழகுங்க. நீ ச ஜாலியா இருக்கணும்னு நெனைக்கிறீங்க இல்லையா? அதெல்லாம் இருங்க. மாசத்துக்கு நாலு சினிமா ரெண்டு ஆகுங்க. மாசத்துக்கு நாலு முறை ஹோட்டல் போறீங்களா ரெண்டு ஆகுங்க. நீங்க மொத்தத்தையுமே ஒட்டு மொத்தமா எதையுமே குறைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நீங்க வந்து ஃபாரின் டூர் போ போறீங்களா? போங்க. முதல் சேர்த்துட்டு போங்க. நெறைய செலவு பண்ற இடத்துக்கு போகாதீங்க. கம்மியா செலவு பண்றதுக்கு போங்க. முதல் நீங்க பாதியா குறைங்க. அந்த பாதி காசை மட்டும் சேமிச்சாலே போதும். உங்க லைஃப்பையும் ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. பிளஸ் சேமிப்பு பக்கமும் நீங்க வாங்க. அத பாதி பாதியா குறைச்சு, குறைச்சு, குறைச்சுக்கிட்டு வரும்போது, சேமிப்போட ருசி உங்களுக்கு ஆர தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா, தானாவே நீங்க எல்லாத்தையுமே விட்டுருவீங்க. இன்னைக்கு நீங்க உலகம் ஃபுல்லா சுத்துனாலும், கடைசியா அங்க போய் ம் சேர்ந்த உடனே எப்படா வீட்டுக்கு வரோம்னு தான் எல்லாம் சொல்றாங்க. கரெக்ட்டா இல்லைங்களா? இங்க சுத்துறதோ, சாப்பிடுறதோ எல்லாம் நிரந்தரம் கிடையாதுங்க. பட் நம்மளோட சந்ததிய அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும்னு சொன்னா, சேமிப்பும், படிப்பும் ரொம்ப முக்கியமான விஷயம்ன்றது யாருமே மறந்துறக்கூடாதுங்க.
அப்ப இதுவரைக்கும் நம்ம பேசின விஷயம் இந்த loan, E M I, credit card இது எல்லாமே ஏர்னிங் விமென் ஆர் மென் இவங்க சம்பந்தமான வந்தது. ஸ்டூடெண்ட்ஸ் பத்தி பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு லோன் அப்படின்னு சொல்றாங்களே. இப்போ காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வந்து கவர்ற வகையில நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் வரும். ஸ்டூடெண்ட்ஸ் லோன் நாங்கள் கொடுக்குறோம், உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு இப்போ தௌசண்ட் ருபீஸ் வேணுமா, நீங்கள் அந்த தௌசண்ட் ருபீஸ் நாங்கள் உங்களுக்கு அட்வான்ஸாக கொடுப்போம், நீங்கள் வந்து within one month or sixty டேஸ்ல எங்களுக்கு பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது எந்த அளவுக்கு சேஃப்?
அதாவது நம்ம வந்துங்க ஒரு பெரிய கார்ப்பரேட் உலகத்துல இருந்துகிட்டு இருக்கோங்க. குடுத்த பணத்தை திரும்பி வாங்கிருவாங்க ஒண்ணு. இன்னொன்னு கடனாக்கிருவாங்க. இன்னைக்கு இருக்கிற ஐடி கம்பெனிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா, எல்லா ஃபுட் கோர்ட்டும் இருக்கும். சம்பளம் வாங்குன உடனே மொத்த பணமும் அங்கேயே பாதி செலவாயிடுங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாமே அங்க இருக்குங்க. வாங்குற சம்பளம் அங்கேயே பாதி காலியாயிருங்க. இது ஒரு ஸ்டைலுங்க. இன்னொன்னுங்க, ஆரம்பத்திலே எல்லாரையும் கடன்காரர் ஆக்கிடணும்ன்றது தான் கார்ப்பரேட்ஸோட நிலப்பாடுங்க. அப்படி இருக்கும்போது, படிக்கிற வயசுலயே அவன கடன்காரன் ஆக்குறாங்க. இதுதான் நம்ம சொல்றதுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பேசும்போது என்ன சொன்னோம்னா, நீங்க மேரேஜ் ஆனதுக்கப்புறம் கார்டு வாங்குறது, கார் வாங்குறதெல்லாம் தாண்டிங்க, நீ படிக்கும்போதே கடன் வாங்க உருவாக்கிடுறாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா, அவன் பாக்கெட் மணிக்கு ஐநூறு ரூபாய் குடுக்குறேன்னு ஆரம்பிப்பாங்க. இந்த ஐநூறு ரூபாவ எப்படியாவது அவன் திருப்பி கட்டிடுவாங்க. கட்டின உடனே அது ஆயிரம் ஆகுங்க. லிமிட்ட இன்கிரீஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க. இந்த ஐநூறு ரூபாய் நீ வாங்குறதுக்கு முன்னாடியே உன்னோட ஐடி கார்டுலேருந்து உன்னோட எல்லா குடும்ப விஷயத்தையும் அவன் வாங்கிருவாங்க. டேட்டா பேஸ்ல வாங்கிருவாங்க. வாங்குனதுக்கு அப்புறம் என்னன்னா, வாழ்க்கை தொடங்கும் போதே உனக்கு வந்துங்க ஒரு கடனாளியா உன்ன வந்து உருவாக்கிடுவாங்க. இது ஒரு ஸ்டேஜ்ல நீ கரெக்ட்டா கட்டிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, வீட்டுக்கு தெரியாம பத்தாயிரம் கடன் வாங்குறது, இருபதாயிரம் கடன் வாங்குறதுங்க, வீண் செலவு பண்றதுங்க, டூருக்கு வாங்குறதுங்க, இப்படி போயிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு இரு இருபது, இருபத்தஞ்சாயிரம் ஆயிடுச்சுன்னு சொன்னா, அவனால அத திருப்பி கட்ட முடியாதுங்க.
ஒரு படிக்கிற பையனா எப்படி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்ட முடியுங்க? அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வேற வருங்க. அப்போ மனசளவில் அவன் பெரிய பாதிப்புக்குள் வருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் போய் ப்ரெஷர் கொடுக்கணுங்க. இல்லை வேற வேறு வேற ஏதாவது ஒரு தவறான பழக்க வழக்கங்களுக்கு மாற வேண்டிய சூழல் வருங்க. இதெல்லாம் நடக்குங்க. இது கல்லூரி மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கணுங்க. வீட்டில் அம்மா அப்பா எதுக்காக உன்னை அனுப்பிச்சிருக்காங்களோ அந்த வேலையை மட்டும் பாருங்க. உனக்கு எதுனா தேவையா, உன் குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த செலவை வந்து நீ ஃபிக்ஸ் பண்ணிக்கோ, அதை கேட்டு வாங்கிக்கோ. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துங்க இந்த லோன் ஆப் நிறையா வந்துருச்சுங்க. அதுவும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நிறைய டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனி காலேஜஸில் வந்து நிறைய மோசமான பழக்கங்களும் வந்து உருவாகிட்டு இருக்குங்க. உன்னோட வாழ்க்கையை வந்து ஃப்யூச்சரில் யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. காலேஜில் இருக்கிற பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உன்னை காப்பாற்ற போகிறது கிடையாதுங்க. நீ தான் தனி மனுஷனாக உன்னோட வாழ்க்கையில் நீந்தி வரணுங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஆப்பெல்லாம் உன் மொபைல்லையே இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்தால் தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு வெற்றிக்கு போக முடியும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இந்த லோன் ஆப்பில் பணம் வாங்கிட்டுங்க திணறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கடன், காலேஜுக்கு போக முடியலங்க, கடனை கட்ட முடியலங்க. இது தேவையா? ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாதுங்க. ஏற்கனவே நம்ம சொன்னது தான், கார்டு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம லிமிட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராதுங்க.
நிச்சயமா எல்லா டவுட்ஸும் ரொம்ப கிளியரா, ரொம்ப தெளிவா எளிய மக்களுக்கு புரியற வகையில சொன்னீங்க. Thank you so much sir.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
தன்னானே தன்னானே Rubiluxpaint.